அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை தரிசிக்க வேண்டும், ஹஜ் செய்ய வேண்டும், ஹஜ்ஜினுடைய கடமைகளை நாம் முழுமையாக நிறைவேற்ற வேண்டும், தவாப் செய்ய வேண்டும், சை செய்ய வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும், ஷைத்தானுக்கு கல்லெறிய வேண்டும், மினாவிலே தங்க வேண்டும், அரஃபாவிலே தங்க வேண்டும், முஸ்தலிஃபாவிலே தங்க வேண்டும், ஜம்ஜம் தண்ணீரை அருந்த வேண்டும், மக்காம இப்ராஹிமிலே தொழுக வேண்டும், கடைசியில் நம்முடைய முடியை களைய வேண்டும் என்றெல்லாம் தீராத ஆசையுடன் வேட்கையுடன் இருக்கக்கூடிய மக்கள் கோடான கோடி மக்கள் உலகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு தள்ளி போகின்றதோ அல்லது இல்லாமல் போகின்றதோ அது அல்லாஹ்வுடைய கரங்களில் இருக்கக்கூடிய ஒரு காரியம். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தீராத வேட்கை கொண்டு அலையக்கூடிய மக்களுக்கு ஹஜ் செல்ல வேண்டும் என்ற செல்ல வசதி இல்லை, வாகன வசதி இல்லை, பாதை வசதி இல்லை, உடல் ஆரோக்கியம் இல்லை, இருந்தாலும் ஹஜ் நான் சென்றுதான் ஆக வேண்டும், ஹஜ்ஜுடைய பாக்கியம் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று தீராத அந்த மோகத்துடன் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்லாமலேயே ஒரு ஆறு செயல்பாடுகளை சுட்டி காட்டியிருக்கின்றார்கள். நீங்கள் அந்த ஆறு செயல்பாடுகளை செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு பரிபூர்ண ஹஜ் செய்த நன்மை உங்களுக்கு இங்கேயே கிடைக்கும், உட்கார்ந்த இடத்திலே கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கின்றார்கள். இதுவல்லாமல் ஹஜ்ஜில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்று இரண்டு குறிப்பிட்டோம். ஒன்று சூனம் செல்வது, இரண்டாவது நம்முடைய குற்றங்கள் மன்னிக்கப்படுவது, பாவங்கள் மன்னிக்கப்படுவது. அந்த குற்றங்கள் மன்னிக்கப்படுவதும் சோனம் நுழைவதற்கும் ஒரு இருபத்தி ஏழு செய்திகளை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்தார்கள். அதை நீங்க செய்தாலே உங்களுடைய குற்றங்கள் மன்னிக்கப்படும், நீங்கள் சோனம் செல்வதற்கு அது ஒரு காரணமாக ஆகிவிடும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுடைய நன்மை கிடைப்பதற்கு ஒரு ஆறு செயல் திட்டங்களையும் ஹஜ்ஜினால் கிடைக்கக்கூடிய பலன்களாக இருக்கக்கூடிய சோனம் செல்வது, பாவங்கள் மன்னிக்கப்படுவது, இதற்கென்று ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஒரே குத்துபாவில் முடிக்கப்படக்கூடிய காரியம் அல்ல, தொடர்ந்து பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். காரணம், ஹஜ்ஜிற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் நம்முடைய உள்ளத்தில் ஆறாத ரணமாக ஆகி கொண்டிருக்கின்றது, ஒரு தீராத ஆசையாக உருவாகி கொண்டிருக்கின்றது. செல்ல முடியவில்லை என்ற ஒரு ஆசை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக் யுத்தத்திற்கு செல்கின்றார்கள். சஹாபாக்கள் அந்த யுத்தத்திற்காக வேண்டி நிறைய பேர் கலந்து கிளம்பி செல்கின்றார்கள். ஆனால் போகாமல் சில சஹாபாக்கள் மதீனாவிலே தங்கி விடுகின்றார்கள். காரணம், உடல்நலம் இல்லாத காரணம், பொருளாதார வசதி இல்லை, இப்படி பல்வேறு காரணங்கள். ஆனால் அவருடைய உள்ளத்தில் ஆர்வம் பீரிட்டு எழுகின்றது, நாம் கலந்து கொள்ள முடியவில்லையே, அல்லாஹ்வுடைய தூதருடன் அந்த இறை போரிலே கலந்து கொண்டு நம்முடைய உயிரை விட முடியவில்லை, நம்முடைய பொருளை செலவழிக்க முடியவில்லை, அதற்குண்டான வசதி வாய்ப்புகள் நமக்கு ஏற்படவில்லை என்று அவர்கள் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றார்கள். அந்த யுத்தம் முடிந்து நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி வரும் பொழுது சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், என் அருமை தோழர்களே, நாம் யுத்தத்திற்கு சென்றோம், போரிட்டோம், வெற்றி பெற்றோம். ஆனால் நம்முடன் வராத சில சகோதரர்கள் அவர்கள் பாதையை கடக்கவில்லை, எந்த கடந்து நம்முடைய யுத்தத்திற்கு வரவில்லை, அவர்கள் வெட்டுப்படவில்லை, அவர்கள் போரிடவில்லை. ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய கூலியும் allah அவர்களுக்கு கொடுக்கின்றான். நாம் எந்த கூலியை எதிர்பார்த்து இந்த போரிலே கலந்து கொண்டோமோ அந்த கூலி அவர்களுக்கு கிடைக்கின்றது. காரணம், போரில் கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட கலந்து கொள்ள முடியவில்லை என்ற ஒரு தீராத மோகம் அவர்களுக்கு, ஒரு ஆசை, அந்த கவலை அவருடைய உள்ளத்தில் இருப்பதை பார்த்து allah ஜல்ல ஷானஹு தஆலா போரில் கலந்து கொண்டவர்களுக்கு எந்த நன்மையை allah தஆலா கொடுத்தானோ அதே நன்மையை போரில் கலந்து கொள்ளாமல் கலந்து கொள்ள வேண்டும் என்று ஆசையில் இருந்த அந்த மக்களுக்கு கொடுத்ததாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். ஆக நம்முடைய எண்ணத்தின் பிரகாரம், நம்முடைய உள்ளத்திலிருந்து எழக்கூடிய அந்த ஆசையின் பிரகாரம் நாம் செல்ல வாய்ப்பிருந்தும் செல்லாதவர்களுக்கு அல்ல, செல்ல வாய்ப்பு இல்லாமல் அதற்குண்டான வசதி வாய்ப்புகளோ அதற்குண்டான ஆதாரங்களோ இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்கள் ஆசைப்பட்டார்கள் என்று சொன்னால் allah தஆலா அதற்குண்டான கூலியை கொடுப்பதற்கு காத்துக் கொண்டிருக்கின்றான். ஆக ஒரு சில செயல்பாடுகளையும் allah தஆலா இலகுவாக்கி வைத்திருப்பதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவான முறையில் சொல்லித் தருகின்றார்கள். ஒரு சில சஹாபாக்கள் வராங்க ரசூலுல்லாஹ்ட்ட, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் ஏழை மக்கள், நாங்கள் ஏழை சஹாபிகள், அன்றாட உணவிற்கு கஷ்டப்படக்கூடிய மக்கள். ஆனால் ஒரு சில சஹாபாக்கள் பணக்காரர்கள், வசதி படைத்தவர்கள். அவர்கள் தங்களுடைய செல்வத்தின் மூலமாக நாம் தொழுகின்றோம், அவர்களும் தொழுகின்றார்கள். நாங்கள் நோன்பு வைக்கின்றோம், அவர்களும் நோன்பு வைக்கின்றார்கள். நாங்கள் சில நன்மைகளை ஹிதுமத்தான காரியங்களை செய்ய அவர்களும் செய்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு allah தஆலா செல்வங்களை allah தஆலா கொடுத்திருக்கின்றான், வசதி வாய்ப்பை allah கொடுத்திருக்கின்றான். அதனால் அவர்கள் நிறைய தான தர்மங்கள் பண்ணுகிறார்கள், செய்கிறார்கள், ஹஜ்ஜுக்கு செல்கிறார்கள், போருக்காக வேண்டி நிதி உதவி செய்கின்றார்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்பணிகளுக்காக வேண்டி நிறைய செய்கின்றார்கள். யார் ரசூலல்லாஹ், எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்று கவலையுடன் வந்து சொன்னார்கள் சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கவலையுடன் சொல்றாங்க, எங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருந்திருந்து சொன்னால் அவர்களை போன்று நாங்களும் அந்த நன்மையை பெற்றுக்கொள்ள முடியுமே. ஹஜ்ஜி செல்லக்கூடிய பாக்கியம், சதக்காக்கள் செய்யக்கூடிய, நிதி உதவி செய்யக்கூடிய பாக்கியம், அறப்பணிகள் செய்யக்கூடிய பாக்கியம், ஏழை எளிய மக்களுக்கு உதவக்கூடிய பாக்கியம், இதுவெல்லாம் எங்களுக்கு கிடைத்திருக்கும் யார் ரசூலுல்லாஹ் என்று சொன்ன உடனேயே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்படியா, உங்களுக்கும் அந்த ஆசை இருக்கின்றதா, உங்களுக்கும் அந்த ஆர்வம் அதிகமாக இருக்கின்றதா? எனவே ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், allahuakbar என்ற திக்ர்களை செய்து கொண்டு வாருங்கள், உங்களுக்கு அந்த நன்மை கிடைத்துவிடும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு மாற்று வழியை காண்பிக்கின்றார்.
சஹாபாக்களுக்கு ஒரு மாற்று வழி. ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை முடிந்த பிறகும் ஒரு சுபஹானல்லாஹி ஒரு முப்பத்தி மூன்று தடவை, அல்ஹம்துலில்லாஹி ஒரு முப்பத்தி மூன்று தடவை, அல்லாஹ் அக்பர் ஒரு முப்பத்தி நாலு தடவை அல்லது முப்பத்தி மூணு தடவை சொல்லிவிட்டு கடைசியிலே நாலாம் கலிமாவை சொல்லி முடித்து விடுங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வழிமுறையை காட்டுகின்றார்கள். சஹாபாக்களும் செய்கிறார்கள். ஏழை சஹாபாக்கள், பணக்கார சஹாபாக்களுக்கு காதுல விழாம இருக்குமா? அவர்களும் என்ன செய்யறாங்க? திக்ர் செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க. தொழுகு முடிச்ச பிறகு சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அக்பர். அப்ப ஏழை சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்கள் அவர்களுடைய அந்த நன்மைகளை அடைந்தான் உங்களிடத்தில் ஒரு மாற்று வழியை கேட்டோம், ஆனால் நீங்கள் எங்கள் மாற்று வழியை கொடுத்தீர்கள், இதை அந்த சஹாபாக்களும் செய்கிறார்கள் யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா, பரவாயில்லை சரி, அவங்களுக்கு கிடைக்குது அவங்களுக்கு கிடைக்கும், உங்களுக்கு கிடைக்குது அவங்களுக்கு கிடைக்கும், அவ்வளவுதான். இது பொறாமை என்பதல்ல, அவர்களுக்கு மேல உள்ள ஒரு கோபம் என்பதல்ல. நமக்கு ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தது வசதி இல்லாத மக்களுக்காக வேண்டி. ஆனால் வசதி உள்ளவங்க அந்த திக்ர்களை செய்யறாங்களே அப்படின்ற ஒரு இதுல அவங்க போய் சொன்னோன்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பரவாயில்லை, அல்லாஹ் யார் யாருக்கு எதை விதித்திருக்கிறானோ அது கண்டிப்பாக நடக்கும், உங்களுக்கு கிடைத்த நன்மைகளை நீங்கள் செய்து கொண்டீர்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சஹாபாக்களுக்கு அறிவுரை சொல்லி அனுப்பியதாக ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அந்த அடிப்படையிலே ஹஜ்ஜுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்கள் இங்கே இருந்து கொண்டு நம்முடைய இல்லத்தில், நம்முடைய பள்ளிவாசலில், நம்முடைய ஊரில் இருந்து கொண்டு ஒரு சில காரியங்களை செய்தோம் என்று சொன்னால் முழுமையான ஹஜ்ஜுடைய பலன்கள் கிடைக்கும். இது ஒன்று. இரண்டாவது, ஹஜ்ஜின் மூலமாக கிடைக்கக்கூடிய சுவனமும் பாவங்கள் மன்னிக்கப்படுவதும் ஒரு சின்ன சின்ன செயல்பாடுகளில் கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் சொல்லி தந்திருக்கின்றார்கள். அதை ஒவ்வொன்றா இன்ஷா அல்லாஹ் அவர் பார்த்து கொண்டு வந்தோம் என்று சொன்னால் இங்கிருந்து நம்ம என்ன செய்ய முடியும் முடியும் அந்த ஹஜ்ஜுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தவர்கள் இதை கேட்காமல் இருப்பாங்க, அவர்களும் செய்யட்டும், அவர்களுக்கும் அதிகமாக நன்மை கிடைக்கும். அல்லது வசதி வாய்ப்புகள் இருந்தும் ஹஜ்ஜுக்கு அப்ளிகேஷன் போடுறாங்க, ரிஜெக்ட் ஆயிடுது, அடுத்த வருஷம் போகலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க, அப்ப அது வரலாம் அவங்க காத்துட்டு இருக்க தேவையில்லை. இந்த மாதிரி காரியங்களை செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர்களுக்கும் பரிபூர்ணமான ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அதிலே முதலாவதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தர்றாங்க, புனிதமான ramadan மாதம் நம்மை கடந்து விட்டது, இருந்தாலும் வரக்கூடிய ramadan மாதம் நம்ம எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கின்றது. இன்னொரு பத்து மாசத்துல அது வந்துடும். இப்போ ramadan முடிந்த மாதிரி இருக்கு, ஏறக்குறைய ஒன்றரை ரெண்டு மாசம் ஆயிடுச்சு, அடுத்த ramadan மாதம் வந்துடும். இப்போ ஒரு நிய்யத்து வைத்துக் கொள்ள வேண்டும். ramadan மாதம் வந்து விட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு உம்ரா செய்வேன், கண்டிப்பாக ஒரு உம்ரா செய்வேன் என்ற ஒரு நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தருகின்றார்கள், யார் ஒரு ramadan இலே உம்ரா செய்கின்றாரோ அவருக்கு பரிபூர்ண ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும்.
ramadanல ஒரு உம்ரா ஒரு சின்ன ஒரு காரியம், எஹ்ராம் கட்டுறோம், தவாஃப் செய்கிறோம், சழி செய்கிறோம் தான். ஒரு சின்ன ஒரு காரியத்துக்காக வேண்டி ஹஜ்ஜில் செய்யக்கூடிய இஹ்ராம் கட்டுவதாக இருக்கட்டும், தவாஃப் செய்வது, முஸ்தலிஃபாவில் தங்குவது, மினா அரஃபாவில் தங்குவது, ஷைத்தானு கல் எறிவது, குர்பானி கொடுப்பது, சழி செய்வது, முடி இறக்குவது, இப்படி இந்த மாதிரி காரியங்கள் இருக்கிற நன்மைகள் இருக்குதா இல்லையா? இந்த நன்மைகள் முழுவதுமாக கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் ஒரு ramadanஇலே உம்ரா செய்கின்றாரோ அவர் என்னுடன் ஹஜ் செய்த பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்கின்றார்கள். ஒன்று முழுமையான ஹஜ் செய்த பாக்கியம் கிடைக்கும், இன்னொரு ஹதீஸ்ல என்னுடன் ஹஜ் செய்த பாக்கியம். அப்போ நாம ramadanல உம்ரா செஞ்சோம்னு சொன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹஜ் செய்த அந்த சஹாபாக்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலு சஹாபாக்கள் செஞ்சாங்களா இல்லையா, அந்த நன்மை கூட நமக்கு கிடைக்கும் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே முடிந்த அளவிற்கு ஹஜ்ஜுடைய நன்மை பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாதவர்கள் அல்லது சென்று வந்தவர்கள் ramadanஇலே ஒரு உம்ராவை நானும் என்னுடைய குடும்பத்தாரும் அல்லது நண்பர்களோ சேர்ந்து அல்லது தனியாகவோ, வசதி வாய்ப்புகள் இருந்தது என்று சொன்னால் எல்லாம் சேர்ந்து, இல்லை என்று சொல் தனியாகவோ ஒரு உம்ரா ரெண்டு நாளோ அல்லது அஞ்சு நாளோ அல்லது ஒரு வாரமோ ஒரே ஒரு உம்ராவாவது ramadan ஒரு நிய்யத்தை ஆழ்மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. அப்ப இந்த ramadanஇலே உம்ரா செய்வது என்பது ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை கொடுக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி தந்திருக்கின்றார்கள். இது ஒன்று. இரண்டாவது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கிறார். இது ஏற்கனவே கடந்த வருடம் அதற்கு முந்தைய வருடம் சொல்லப்பட்ட ஒரு சில செய்திகள் தான். மீண்டும் நினைவூட்டுவதற்கு காரணம், மனிதர்கள் மறதியாளர்கள். நினைவூட்ட ஊட்டத்தான் அமல்கள் செய்வதற்குண்டான ஆர்வம் அதிகமாக ஏற்படும். அதற்காக மட்டும்தான் ஹஜ் நெருக்கத்துடைய காலத்தில் இது போன்ற உணர்வு நினைவூட்டல்களை நம்ம அதிகமாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அப்ப இரண்டாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் ஒருவர் பள்ளிவாசலிற்கு காலையில் செல்கின்றாரோ, காலையிலோ அல்லது மாலையிலோ பள்ளிவாசலுக்கு செல்கின்றார், அவர் செல்வதற்கு உண்டான காரணம் quran ஐ கற்றுக்கொள்வதற்கு அல்லது நல்ல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு, மார்க்க விஷயங்களை படித்துக் கொள்வதற்காக அல்லது quran ஐ கற்றுக்கொள்வதற்காக யார் ஒருவர் பள்ளிவாசலுக்கு செல்கின்றாரோ அல்லது கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி செல்கின்றார், பள்ளிவாசல் பள்ளிவாசலுக்கு அல்லது கற்றுக்கொள்வதற்காக வேண்டி யார் ஒருவர் செல்கின்றாரோ அவருக்கு ஒரு ஹஜ்ஜினுடைய பரிபூர்ண நன்மை கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கின்றார்கள். இது எவ்வளவு பெரிய காரியம் என்று புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பள்ளிவாசல் ஒரு பயானுக்கு வரும் அல்லது ஒரு வகுப்பு ஏதாவது நடக்குது பள்ளிவாசலுக்கு வரும், quran ஓதுறதுக்காக வேண்டி வரும், ஓதி கொடுக்கறதுக்காக வேண்டி வரும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த உட்கார்ற ஒரு சில நிமிடங்கள், ஒரு அஞ்சு நிமிஷமோ அல்லது ஒரு பத்து நிமிஷமோ அல்லது ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு மணி நேரம் இப்படிலாம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்வது, பள்ளிவாசல்ல வந்து கலந்து கொள்வது என்பது நம்முடைய எண்ணத்தின் பிரகாரம், ஆமா இவர்கள் கூப்பிட்டாங்க போய்த்தானே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறுப்பு இல்லாம, அடிக்கடி எஸ்எம்எஸ் அனுப்பிட்டா இருக்காங்கப்பா, ஒருத்தரை போய் தலையை காட்டிட்டு வந்துடலாம் இப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் உண்மையான முறையிலேயே நான் பள்ளிவாசலுக்கு இன்னைக்கு போறேன், இந்த பயானை கேட்க போறேன், ஒரு அமல் செய்ய போறேன், அல்லது இந்த விஷயத்தை நான் சொல்லித்தர போறேன், அந்த அமல் மக்களுக்கு பிடிச்சமா இருக்கும் அவங்க செய்வாங்க, அல்லது quran ஐ கற்றுக்கொள்ள போறேன், அல்லது quran ஐ கற்றுக் கொடுக்க போறேன், ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கொள்வதற்காக கற்றுக் கொடுப்பதற்காக வேண்டி யார் ஒரு பள்ளிவாசலுக்கு வருகை தருகின்றாரோ அவருக்கு ஹஜ்ஜுடைய நன்மை கிடை ஸல்லல்லாஹு சொல்லி தந்திருக்கின்றார்கள். இது எல்லோருக்கும் இலகுவான ஒரு காரியம். சாதாரணமாக பள்ளிவாசலுக்கு நம்ம ஒரு நாளைக்கு அஞ்சு வேளை வரும், அதாவது அடுத்து வருது. அப்போ சாதாரணமாக பள்ளிவாசலுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்வதற்கோ அல்லது சொல்லிக் கொடுப்பதற்கு வந்தோம் என்று சொன்னால் ஹஜ்ஜுடைய நன்மை கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டாவது விஷயத்தை சொல்லி தராங்க. மூன்றாவது சொல்லாங்க, இப்போ சொல்றாங்க பாருங்க, நம்ம ஐந்து வேளை தொழுகைக்காண்டி பள்ளிவாசலுக்கு போறோம். அப்போ போகும் பொழுது பள்ளிவாசல்ல வந்து ஒழு செய்யறது கிடையாது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க, யார் ஒருவர் வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுதே ஒழு செய்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வருகின்றாரோ, வீட்டிலிருந்து கிளம்பும் போதே ஒழு செய்கிறார், அங்கேயே நல்லா சுத்த பத்தமாக ஒழு செஞ்சுட்டு நல்லா மனம் மனம் பூசிட்டு பள்ளிவாசலுக்கு தொழுக வருகின்றார். இப்படி ஒருவருக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித்தராங்க. கிளம்பும் போதே, வீட்டில் கிளம்பும் போது எல்லாமே ஆதாரபூர்வமான ஹதீசுகள் எல்லாமே அரபில் இருக்குது, நேரம் அதிகமாக போயிடும். ஆனால் அந்த கருத்துக்களை மட்டும் சொல்லிக்கொண்டு நாம் செல்கின்றோம். யார் ஒருவர் வீட்டிலிருந்து கிளம்பும் பொழுதே சுத்தமாக இருந்து ஒழு செய்து கொண்டு பள்ளிவாசலுக்கு தொழுக வருகின்றாரோ அவருக்கு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த மூன்றாவது. நான்காவது, யார் ஒருவர் பள்ளிவாசலுக்கு லொஹா தொழுக வருகின்றாரோ, லொஹர் தொழுகை இல்லை லொஹா தொழுகிறதுக்கு, கல்லது ஒன்பது ஒன்பதரை மணிக்கு தொழுகக்கூடிய ஒரு தொழுகைக்கு பேரு லொஹா தொழுகைன்னு சொல்லுவாங்க. அதாவது முற்பகல் தொழுகை. அந்த ஒன்பது ஒன்பது மணிக்கு ஒரு நாலு ரக்கா தொழுகக்கூடிய, ரெண்டு ரக்காத்துல நாலு ரக்கா தொழுகக்கூடிய ஒரு தொழுகை இருக்கு. அது எல்லாமே மறந்து விட்ட ஒரு தொழுகை. லொஹான்ற தொழுகை இருக்கு, இஷ்ராக் தொழுகை இருக்கு, அவ்வாபின் இருக்கு, நிறைய தொழுகைகள் இருக்கு. அப்ப இந்த லொஹா தொழுகைன்றது ஒரு ஒன்பது மணி ஒன்பது மணிக்கு தொழுகக்கூடிய ஒரு சுன்னத்தான ஒரு தொழுகை. யார் அந்த தொழுகையை தொழுவதற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வருகின்றாரோ அவருக்கும் ஹஜ் செய்த நன்மை கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இது நான்காவது. பாருங்க, ஒழு செஞ்சுட்டு வந்த முன்னாலே அந்த நன்மை, லொஹா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு வந்தாலே அந்த நன்மை கிடைக்கும். இது நான்காவது. ஐந்தாவது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகின்றார்கள், யார் ஒருவர் பள்ளிவாசலை சுபுஹ் தொழுகின்றார் ஜமாத்துடன், ஃபஜ்ர் ஜமாத் தொழுகிறார், அது நிறைய நன்மைகள், தனிப்பட்ட நன்மைகள் கிடைக்கும். தொழுது விட்டு பள்ளிவாசல் சூரியன் உதயமாகின்ற வரை தஸ்பீ செய்து கொண்டிருக்கின்றார்.
திக்ர் செய்து கொண்டிருக்கின்றார், quran ஓதிட்டு இருக்கார் சூரியன் உதயமாகின்ற வரை. சூரியன் உதயமாகின உடனேயே இஷ்ராக்கு தொழுகை ஒரு ரெண்டு ரக்கா தொழுகிறார். சூரியன் உதயமான உடனேயே இஷ்ராக்கு ரெண்டு ரக்கா தொழுகிறார். அப்ப நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகின்றார்கள், யார் ஒருவர் ஃபஜ்ர் தொழுகை ஜமாத்துடன் தொழுது பின்பு பள்ளிவாசலிலே அமர்ந்து திக்ர் செய்து கொண்டு சூரியன் உதயமானவுடன் இரண்டு ரக்கா தொழுகின்றாரோ அவருக்கு ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மைகள் கிடைக்கும் என்று மூன்று தடவை சொல்றாங்க ரசூல். பரிபூர்ண நன்மை, ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மை பரிபூர்ணமாக கிடைக்கும், பரிபூர்ணமாக கிடைக்கும், முழுதாக கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷ்ராக் தொழுகக்கூடிய மக்களுக்கு சொல்றாங்க. இப்ப பெண்கள் வீட்டில் தொழுகிறாங்க, தொழுது முடித்த உடனேயே அந்த முசல்லாலே உட்கார்ந்து கொஞ்ச நேரம் திக்ரு செஞ்சுட்டு quran ஓதிட்டு சூரியன் உதயமாடின்ற நேரம் வந்துருச்சுன்னு சொன்னா அங்கேயே ஒரு ரெண்டு ரக்கா தொழுதுட்டு போறாங்கன்னு சொன்னா அவர்களுக்கும் அந்த நன்மை கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அவ பரிபூரணமா ஹஜ்ஜும் உம்ராவும் செய்த நன்மை கிடைக்கும் என்று நபி வஸல்லம் அவர்கள் ஐந்தாவது விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். ஆறாவது விஷயம் என்னவென்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகின்றார்கள். இது வழமையாக ஒவ்வொரு வாரமும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நாம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கின்றோம், செயல்படுத்தி கொண்டும் இருக்கின்றோம், இன்னும் அதிகமாக செயல்படுத்தணும். யார் ஒருவர் ஜும்மாவிற்கு நேரத்துடன் வருகின்றாரோ, நேரத்துடன் ஜும்மாவுக்கு வர்றாருன்னு சொன்னா ஒரு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை கிடைக்கும் என்று நபிகள் பெருமானார் சொல்றாங்க. ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, எந்த ஒட்டகம் என்று சொன்னால் ஹஜ்ஜிலே ஒட்டகம் குர்பானி கொடுக்குறாங்களா இல்லையா? ஹஜ்ஜில செய்யக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான ஒரு காரியம் குர்பானி கொடுப்பது என்பது. அந்த ஒட்டகத்தை குர்பானி கொடுத்த கூட நன்மை நேரத்தோட வரக்கூடிய மக்கள், ஜும்மாவுக்கு நேரத்தோட வரக்கூடிய மக்கள் அப்படின்னா பாருங்க, வார வாரம் ஒரு ஒட்டகத்தை குர்பானி கொடுத்து முடிச்சோன்னா ஏறக்குறைய ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஒட்டகத்தை நம்ம குர்பானி கொடுத்த நன்மை, ஐம்பது ஐம்பத்தஞ்சு ஹஜ்ஜு செஞ்ச நன்மை நமக்கு கிடைக்குது. ரொம்ப இலகுவா நமக்கு கிடைக்குது. ஆனா நம்ம வர்றதை எப்போ வரும்னு சொன்னா, இவர் இன்னைக்கு பேசுறாரா, இன்னைக்கு khutba இவரா லேட்டா வருவோம், அல்லது இவர் இன்னைக்கு தொழு வைக்கிறாரா கடைசி ஸ்தலம் வந்து சேர்ந்து இங்கே இல்லை ஊர்ல bayan தானே மெம்பர்ல ஏறாரா அப்போ போய் நம்ம உட்காந்துக்கலாம். இங்கேருந்து ஊரன்னு போற சில மக்கள் அப்படி தான் பண்றாங்க. இவ்வளோ நன்மைகளை இவ்வளோ வார்த்தைகளை கேட்டுக்கிட்டு ஊர்ல போனோம்னு சொன்னா ஆற அமர குளிச்சு கிழிச்சிட்டு அவர் khutba ஓதி முடிக்கும் பொழுது பாரக்கல்லா பாரக்கல்லான்னு சொல்லுவார். அப்பதான் இவர் உள்ள வருவார். அப்போ வாரச வாரம் வாரம் இலகுவா கிடைக்கக்கூடிய இந்த நன்மை நம்ம என்ன செஞ்சிடறோம், இழந்துடுறோம். அப்ப ரசூல்லா சொல்றாங்க, யார் ஒருவர் அந்த ஜும்மாவிற்கு நேரங்காலத்துடன் குளித்து முடித்துட்டு வருகின்றாரோ, நல்லா மறுமணம் பூசி நல்லா இருக்கிற உடைகளை நல்ல உடை அணிந்து கொண்டு ஒழு செஞ்சுட்டு ஊர்ல வீட்டுலன்னு கிளம்புறாரு. வீட்டுல ஒழு செஞ்சுட்டு கிளம்பும் போதே ஒரு ஹஜ்ஜுடைய நன்மை கிடைச்சிரும். நேரா பள்ளிவாசல் நேரத்தோட வராரு, வந்த உடனே குர்பானி கொடுத்த நன்மை. எவ்வளவு இலகுவா ரசூல்லா காட்டுறாங்க பாருங்க. அல்லாஹ்வுடைய கஜானா என்பது நம்முடைய இந்திய கஜானாவோ அல்லது அரசாங்க கஜானாவோ இல்லை, அடிக்கடி வெள்ளை அறிக்கை விடுறதுக்கு காலியா போயிட்டுறதுக்கு.
அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை எண்ணி பார்க்க முடியாது. அதே போன்று அல்லாஹ் நமக்கு நன்மைகளை எண்ணி பார்க்க முடியாது. அந்த அளவிற்கு அல்லாஹ் நன்மைகளை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கின்றான். அப்போ ஜும்மாவிற்கு நேரத்துடன் வந்து விட்டோம் என்று சொன்னால் வரும்போதே ஹஜ்ஜுடைய நன்மை, வந்தா குர்பானி கொடுத்த நன்மை, quran கிளாஸ் நடக்குது வந்து உட்கார்ந்து quran கிளாஸ்ல ஓதுற ஒரு ஹஜ்ஜுடைய நன்மை, அடுத்து bayan நடக்குது அதுக்கு ஒரு ஹஜ்ஜுடைய நன்மை. எவ்வளவு நன்மைகள் பாருங்க, ரொம்ப இலகுவா. இப்ப கேட்கும் பொழுது மனசுக்குள்ள ஓடும், அடுத்த வாரத்தும் செஞ்சிடலாமா அப்படின்னு. வெளியே போன உடனேயே மனசு மாறிடும். அதனால் தயவு செய்து ஒரு எண்ணத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஜும்மாவிற்கு ஊர்ல போனாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, அல்லது இந்த பள்ளிவாசல்ல கொஞ்சம் லேட்டா ஆயிடுச்சு நம்ம பக்கத்தில் உள்ள பள்ளிவாசல் போனாலும் சரி, நேரத்தோட போயிட வேண்டும். ஜும்மா குத்துபா ஆரம்பிப்பதற்கு முன்னால் ரெண்டாவது பாங்குக்கு முன்னால் போய்விட்டோம் என்று சொன்னால், அது முதல் பாங்கிற்கு முன்னாலே வந்துவிட்டோம் என்று சொன்னால் இவ்வளவு பெரிய நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பதாக நபிகள் பெருமானார் சொல்லி தராங்க. ஏழாவதாக நபிகள் பெருமானார் சொல்லி தராங்க, ஒரு ஜும்மாவே ஹஜ்ஜு தான். ஏழைகளுடைய ஹஜ் எது என்று சொன்னால் ஜும்மா. ஜும்மா என்பது ஏழைகளுடைய ஹஜ் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி தராங்க. அப்போ வெள்ளிக்கிழமை புனிதமான ஒரு நாள், ஹஜ்ஜுடைய நன்மைகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய ஒரு நாள் இந்த வெள்ளிக்கிழமை. ஆக இந்த ஏழு செய்திகள், இந்த ஏழு செய்தி ramadanல உம்ரா செய்வது, இஷ்ராக்கு தொழுகுவது, லொஹா தொழுகுவது, வீட்டிலிருந்து கிளம்பும் போதே சுத்தம் செய்து ஒழு செய்து விட்டு இங்கே வருவது, அதே போன்று ஜும்மாவிற்கு நேரத்துடன் வருவது, ஜும்மாவை வார வாரம் ஜும்மாவே தொழுகுவது, இப்படி இதுவெல்லாம் உம்ராவும் செய்தக்கூடிய நன்மையை கொடுப்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே ஹஜ்ஜுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்கள், ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டும் என்ற ஆசை இருந்தும் கூட செல்ல முடியவில்லை என்ற கவலையில் இருப்பவர்கள் இது போன்ற அமல்களை அதிகமாக அதிகமாக செய்து கொண்டு செய்து கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா போகாமலே இவ்வளவு கூலியை தரக்கூடிய இறைவன் ஒரு நாள் நமக்கு போவதற்கு வாய்ப்பு தராமலா இருந்து விடுவான். கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா கொடுப்பான். எனவே ஹஜ் செய்தவர்கள், செய்ய இருப்பவர்கள், செய்ய வேண்டும் என்ற ஆசையில் இருப்பவர்கள், செய்ய வேண்டும் என்ற ஆசையில் இருந்தாலும் செல்ல முடியவில்லை என்ற வசதி இல்லாமல் இருப்பவர்கள் ஒரு நிய்யத்தை வைத்துக் கொண்டு இது போன்ற சின்ன சின்ன அமல்களை செய்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் மக்களுக்கு, நமக்கு இந்த ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவதற்கு அல்லாஹ் தஆலா காத்து கொண்டிருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களிலே இன்னும் அந்த ஹஜ்ஜினால் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இங்கிருந்து அடைந்து கொள்வது என்று கூடிய விஷயங்கள் எல்லாம் சொல்ல தயாராக இருக்கின்றோம். எனவே அனைவரும் வழமை போல் நேரமாக நேரத்துடன் வந்து இது போன்ற செய்திகளை எல்லாம் அமல் செய்வது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய அருளை பரிபூர்ணமாக பெறக்கூடிய மக்களாக மாற வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்மையும் நம்மை சார்ந்த அனைவரையும் அது போன்ற நல் அமல்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அல்லாஹ்வுடைய இறை இல்லமாம் ஆதி காபத்துல்லாவை தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தையும் பலமுறை ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் ஹஜ்ஜுடைய நன்மைகளாக கிடைக்க வேண்டும் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கின்றார்களோ அந்த நன்மைகள் காரியங்கள் அத்தனையும் செய்யக்கூடிய நன்மக்களாக மேன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரும் மாற்றியமைப்பானாக. நாளை மறுமையில் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் சோனத்தில் சுற்றி வரக்கூடிய பாக்கியத்தையே நமக்கும் நம்மை சார்ந்த அனைவருக்கும் அல்லாஹ் தஆலா அள்ளி வழங்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லக்கும் ஃபில் குர்ஆனில் அலீம் வ நஃபனா வ இய்யாக்கும் பிமா ஃபீஹி மின் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம் வரஸகனா லி இத்திபாஇ சுன்னத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ லுஸூமி ஹதியில் கவீம் இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிக்கும் பர்ரு ரஃபூர் ரப்புன் ஹலீம். அகூலு கௌலி ஹாதா அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும் லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஃமினீன வல் முஃமினாத் மின் குல்லி தம்பி ஃபஸ்தக்ஃபிருஹு யக்ஃபிர் லக்கும் இன்னஹு ஹுவல் கஃபூர்.